ஸ்ரீ சரஸ்வதி அஷ்டோத்தர சதநாமாவளி ரெண்டாம் வகை. பதிவு பண்ணபடி பல தெய்வங்களுக்கும் ஒரு 4 அல்லது 5 அஷ்டோத்தர சதநாமாவளி, சில தெய்வங்களுக்கு ஒரு 2-3 சகசரநாமாவளி, இந்த மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் இருக்கின்றன. இதில் வந்து நம்ம சரஸ்வதி அஷ்டோத்தர சதநாமாவளி வந்து முதல் வகை ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். சரஸ்வதியே நமக அப்படின்னு ஆரம்பிக்கிறது. இப்போது இன்னும் ஒரு 3-4 வகை இருக்குது இதில். இதையும் நான் வந்து பதிவு பண்ணுறேன். இதில் வந்து எந்த ஸ்லோகம் உங்களுக்கு எளிமையாகவும் சொல்லக்கூடியதாகவும் உங்களுக்கு பிடித்தமானதாகவும் இருக்கிறதோ அந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லி சரஸ்வதி அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து பிரார்த்தனை செய்தீர்கள் என்றால் கல்வி, கலை, ஞானம் எல்லாம் மேலோங்கி எல்லாவற்றிலும் முதல் இடத்தை பெறலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான அருமையான அஷ்டோத்திர சதநாமாவளி. எல்லா யூடியூப் சேனல்கள்லையும் அவர்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்லோகம் மட்டுமே பதிவு பண்ணியிருப்பாங்க. நம்ம Sloka Sagara அப்படி கிடையாது. இதில் வந்து எவ்வளோ ஸ்லோகம் இருக்கோ அது எல்லாம் வந்து நம்முடைய வாசகர்களுக்கு போய் சேரணும். நாளைக்கு வந்து நம்முடைய இளம் தலைமுறை இதை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆர்வத்தினால பல வலைத்தளங்களிலும் தேடி எடுத்து உங்களுக்காக அரிய பொக்கிஷங்களை வெளிக்கொண்டு வருவதுதான் இந்த ஸ்லோக சாகராவின் முதல் பணியே. அதனால்தான் நான் ஒரு தெய்வத்துக்கே 4-5 அஷ்டோத்திர சதநாமாவளி, அஷ்டகம், சகசிரநாமாவளி இந்த மாதிரி அதிகப்படியாக இருந்தாலும் அந்த ஸ்லோகங்களையும் பதிவு செய்கிறேன். உங்களுக்கு தெரிந்து ஏதாவது ஸ்லோகம் இருந்தால் நீங்கள் கூட எனக்கு அனுப்பலாம், அதையும் நாங்கள் பதிவு செய்யலாம். ஓம் சரஸ்வதியை நமக. ஓம் பகவத்யை நமக. ஓம் குருக்ஷேத்திர வாசின்யை நமக. ஓம் அவந்திகாயை நமக. ஓம் காசியை நமக. ஓம் மதுராயை நமக. ஓம் ஸ்வரமயாயை நமக. ஓம் அயோத்தியாயை நமக. ஓம் துவாரகாயை நமக. ஓம் திரிமேதாயை நமக. ஓம் கோசஸ்தாயை நமக. ஓம் கோசவாசின்யை நமக. ஓம் கௌசிக்யை நமக. ஓம் சுபவார்த்தாயை நமக. ஓம் கௌசாம்பராயை நமக. ஓம் கோசவர்தின்யை நமக. ஓம் பத்மகோசாயை நமக. ஓம் குசுமாவாசாயை நமக. ஓம் குசுமப்பிரியாயை நமக. ஓம் தரளாயை நமக. ஓம் வர்துலாயை நமக.
ஓம் கோடிரூபாயை நமக. ஓம் கோடிஸ்தாயை நமக. ஓம் கோராஸ்ரயாயை நமக. ஓம் ஸ்வாயம்பவ்யை நமக. ஓம் சுரூபாயை நமக. ஓம் ஸ்மிருதிரூபாயை நமக. ஓம் ரூபவர்தனாயை நமக. ஓம் தேஜஸ்வின்யை நமக. ஓம் சுபிக்ஷாயை நமக. ஓம் பலாயை நமக. ஓம் பலதாயின்யை நமக. ஓம் மகாகௌசிக்யை நமக. ஓம் மகாகர்த்தாயை நமக. ஓம் புத்திதாயை நமக. ஓம் சதாத்மிகாயை நமக. ஓம் மகாகிரகஹராயை நமக. ஓம் சௌமியாயை நமக. ஓம் விசோகாயை நமக. ஓம் சோகநாசின்யை நமக. ஓம் சாத்விகாயை நமக. ஓம் சத்யசம்ஸ்தாபனாயை நமக. ஓம் ராஜஸ்யை நமக. ஓம் ரஜோவிருதாயை நமக. ஓம் தாமஸ்யை நமக. ஓம் தமோயுக்தாயை நமக. ஓம் குணத்ரய விபாகின்யை நமக. ஓம் அவ்யக்தாயை நமக. ஓம் வியக்தரூபாயை நமக. ஓம் வேத வேத்யாயை நமக. ஓம் சாம்பவ்யை நமக. ஓம் காலரூபிண்யை நமக. ஓம் சங்கரகல்பாயை நமக. ஓம் மகாசங்கல்ப சந்தத்யை நமக. ஓம் சர்வலோகமயா சக்தியை நமக. ஓம் சர்வஸ்ரவண கோசராயை நமக. ஓம் சார்வஜ்ஞவத்யை நமக. ஓம் வாஞ்சித பலதாயின்யை நமக. ஓம் சர்வதத்துவ பிரபோதின்யை நமக. ஓம் ஜாகிரதாயை நமக. ஓம் சுஷுப்தாயை நமக. ஓம் ஸ்வப்னாவஸ்தாயை நமக. ஓம் சதுர்யுகாயை நமக. ஓம் சத்வராயை நமக. ஓம் மந்தாயை நமக. ஓம் மந்தகத்தியை நமக. ஓம் மதிராமோத மோதின்யை நமக. ஓம் பானப்பிரியாயை நமக. ஓம் பானபாத்திரதாராயை நமக. ஓம் பானதான கரோத்யதாயை நமக. ஓம் வித்யுத்வர்ணாயை நமக. ஓம் அருணநேத்ராயை நமக. ஓம் கிஞ்சித் வியக்த பாஷிண்யை நமக. ஓம் ஆசாபூரிண்யை நமக. ஓம் தீக்ஷாயை நமக. ஓம் தக்ஷாயை நமக. ஓம் ஜனபூஜிதாயை நமக. ஓம் நாகவல்யை நமக. ஓம் நாககர்ணிகாயை நமக. ஓம் பகின்யை நமக. ஓம் போகின்யை நமக. ஓம் போகவல்லபாயை நமக. ஓம் சர்வசாஸ்திரமயாயை நமக. ஓம் வித்யாயை நமக. ஓம் ஸ்மிருதியை நமக. ஓம் தர்மவாதின்யை நமக. ஓம் ஸ்ருதிஸ்மிருதிதராயை நமக. ஓம் ஜேஷ்டாயை நமக. ஓம் சிரேஷ்டாயை நமக. ஓம் பாதாளவாசின்யை நமக. ஓம் மீமாம்சாயை நமக. ஓம் தர்க்க வித்யாயை நமக. ஓம் சுபக்தியை நமக. ஓம் பக்தவத்சலாயை நமக. ஓம் சுனாபாயை நமக. ஓம் யாதனாலிப்தியை நமக. ஓம் கம்பீர ஓம் கம்பீரபாரவர்ஜிதாயை நமக. ஓம் நாகபாசதராயை நமக. ஓம் சுமூர்த்தியை நமக. ஓம் அகாதாயை நமக. ஓம் நாககுண்டலாயை நமக. ஓம் சுசக்ராயை நமக. ஓம் சக்கரமத்தியஸ்திதாயை நமக. ஓம் சக்கரகோண நிவாசின்யை நமக. ஓம் ஜலதேவதாயை நமக. ஓம் மகாமாரியை நமக. ஓம் பாரதியை நமக. ஓம் ஸ்ரீ சரஸ்வத்யை நமோ நமஹ. इति श्री सरस्वती अष्टोत्तर शतनामावली सम्पूर्णम्.